அனைவருக்கும் வணக்கம். சென்ற வகுப்பில் பாவேந்தர் பாரதிதாசனை பற்றி காண்டோம். இந்த வகுப்பிலும் பாவேந்தர் பாரதிதாசனை பற்றி இன்னும் மேலும் ஒரு சில தகவல்களை நாம் காண உள்ளோம். அவ்வகையில் பாவேந்தர் பாரதிதாசன் தம்முடைய பெயரை பாரதியார் மீது கொண்ட பற்றிதலின் காரணத்தால் மாற்றிக்கொண்டார் என்பது நாம் அறிந்த ஒன்று. இவர் எழுதிய படைப்புகளில் இன்னும் உள்ளனவற்றை இங்கு காண்போம். அகத்தியன் விட்ட புதுக்கரடி, அழகின் சிரிப்பு, இசையமுது, இரணியன் அல்லது இணையற்ற வீரன், இருண்ட வீடு, இளைஞர் இலக்கியம், எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சி காப்பியம், கலைக்கூத்தியின் காதல், கற்பு காப்பியம், காதலா கடமையா, குடும்ப விளக்கு, குறிஞ்சித்திட்டு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், தமிழ் இயக்கம், தமிழச்சியின் கத்தி, நல்ல தீர்ப்பு நாடகம், பாண்டியன் பரிசு காப்பியம், சத்திமுத்து புலவர் நாடகம், சேரத்தாண்டவம் நாடகம், சௌமியன் நாடகம், பாரதிதாசனுடைய புதிய ஆத்திச்சூடி, பிசிராந்தையார் நாடகம், புரட்சிக்கவி, மணிமேகலை வெண்பா, முல்லைக்காடு. திருக்குறளின் பெருமைகளை விளக்கி ஐந்து கட்டளை கலித்துறைகளை இவர் பாடியுள்ளார். நான் கூறுகின்ற இக்கருத்துக்கள் அனைத்தும், இந்த செய்திகள் அனைத்தும் ஆசிரியர் தேர்வுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பாரதிதாசன் பாடல்களில் சிறந்த இயற்கை புனைவு அழகின் சிரிப்பு, சிறந்த மனைக்கு தக்க மாண்புடையவளின் புனைவு குடும்ப விளக்கு, கதர் ராட்டின பாட்டு காந்தியத்தை பரப்ப பாரதிதாசன் பாடியது, பாரதிதாசன் புதிய கற்பனை குடும்ப விளக்கில் உள்ள முதியோர் காதல், பாரதிதாசனின் புனைவியல் பாடலுக்கு சிறந்த சான்று வானம்பாடி, அழகின் சிரிப்பு என்னும் தலைப்பே ஒரு கவிதை என்று பாராட்டியவர் கமில் சுவலபில், பாரதிதாசனின் அங்க காப்பியம் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் மூட நம்பிக்கையை கேலி செய்தவர். பாரதிதாசனின் பொதுவுடைமை கோட்பாடு நூல்கள் புரட்சிக்கவி, வீரத்தாய், பாண்டியன் பரிசு, காதலா கடமையா. பாரதிதாசனுடைய எதிர்பாரா எதிர்பாராத முத்தம் பொன்முடி என்ற பெயரில் திரைப்படமானது. சுப்பிரமணியர் துதியமுது பாடியவர் பாரதிதாசன். பொது உடைமையை வலியுறுத்தி பாரதிதாசனின் பாடல் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். இயற்கையை வர்ணிப்பது அழகின் சிரிப்பு. கற்ற பெண்களின் சிறப்பை கூறுவது குடும்ப விளக்கு. கல்லாத பெண்களின் இழிவை கூறுவது இருண்ட வீடு.
புரட்சி காப்பியம் தழுவல் நூல். பாரதியார் உரை எழுதிய நூல் திருக்குறள். பாரதிதாசன் உரை எழுதிய நூல் திருக்குறள். ஞானபீட பரிசு இவருக்குத்தான் பரிந்துரைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில். முதலில் வெளியான இவரது தொகுப்பு பாரதிதாசன் கவிதைகள் என்பது. புரட்சிக்கவி என்ற பட்டம் அளித்தவர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். பாரதிதாசன் கவிதைகள் வேகமுண்டு, விடுதலை தாகமுண்டு, பண்புண்டு, பயணம் உண்டு என்று பாடியவர் ராப்பி சேதுபிள்ளை. முதியோர் காதலை பாடியவர் பாவேந்தர். விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என்பார் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் இவரை எவ்வாறு போற்றுகிறார்? விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என்கிறார். ஆவேசத்தையும் உணர்ச்சியையும் வெள்ளமாக கொட்டும் உயர்கவி என்கிறார் வாரா. பிசிராந்தையார் நாடகம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. பாரதிதாசனை பாவேந்தர் என்று போற்றியவர் தந்தை பெரியார். பாரதிதாசனை குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யர் என்று பாராட்டியவர் பி ஸ்ரீ பி ஸ்ரீ ஆச்சாரியா. பாரதிதாசனை ஓர் உலகக்கவி என்று நிறுவியவர் கா செல்லப்பன். பாரதிதாசனின் வாழ்க்கை வரலாற்றை சிறப்பாக எழுதியவர் முருகுசுந்தரம். அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் பாரதிதாசன் என்றவர் புதுமை பித்தன். பாரதிதாசனின் தமிழ் பற்றுக்கு எல்லை இல்லை. அவர் பாடல்களை பயிலும் அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்றவர் ஆ சிதம்பரநாத செட்டியார். பாரதிதாசனுடைய பழகுவதன் மூலம் பாரதியை பார்க்கவில்லையே என்ற குறை எனக்கு நிவர்த்தியானது என்றவர் கல்கி. பாரதிதாசன் கவிதைகள் வேகம் உண்டு, விடுதலை தாகம் உண்டு என்றவர் ராப்பி சேதுபிள்ளை. பாரதியார் சொல்லும் வீரச்சொல் இன்பத்தை பாரதியின் பாடல்களில் காணலாம் என்றவர் பரளி நெல்லையப்பர். ஆவேசத்தையும் உணர்ச்சியும் வெள்ளமாக கொட்டும் உயர்கவி பாரதிதாசன் என்றவர் வாரா. பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் உண்மையான கவி என்கிறார் கூப்பாரா. உலகெல்லாம் உலகமெங்கும் உள்ள நவயுக கவிஞர்களில் பாரதிதாசனும் ஒருவர் என்றவர் தி ஜ ரா. பாரதிதாசன் நடத்திய இதழ் குயில். பாரதிதாசன் கவிதைகள் வெளிவந்த இதழ் இதழ்கள் பொன்னி மற்றும் குயில் என்பதாகும். சிறந்த தொடர்கள். ஒரு மதமும் வேண்டாம் தம்பி உண்மை உடையோர்க்கே என்றவர் பாரதிதாசன். மருட்டுகின்ற மதத்தலைவர் வாழ்கின்றாரே வாயடியும் கையடியும் மறைவது என்னால் என்றவர் பாவேந்தர். மதமென்ற கருங்கல் பாறையில் மல்லிகை பூ பூப்பதில்லையே என்றவர் பாவேந்தர். கண்ணல் சுவை தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஓர் தும்பி என்றவர் பாவேந்தர். இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே என்றவர் பாவேந்தர். காண்பதெல்லாம் தொழிலாளி செய்தான் அவன் காண தகுந்தது வறுமையாம் என்று பாடியவர் பாவேந்தர். எப்படிப்பட்ட அருமையான வரிகள்! எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் என்றவர் பாவேந்தர்.
சமுதாயத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு மறைய புரட்சி ஒன்றுதான் வழி என்றவர் பாரதி பாரதிதாசன். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே என்றவர் பாவேந்தர். பெண்ணடிமை தீருமட்டும் பேசு பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே என்றவர். மங்கை ஒருத்தி தரும் இன்பத்தை விட மாத்தமிழுக்கு ஈடில்லை என்றவர் பாவேந்தர். வலியோர் சிலர் எளியோர் தமை வதைய வதைய வதையே புரிவதாக என்று கூறியவர் பாவேந்தர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்றவர் பாவேந்தர். மூடத்தனத்தின் முடை நாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூர பெட்டகமே என்றவர் பாரதியை பாராட்டியவர் பாரதிதாசன். மூடத்தனத்தின் முடை நாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூர பெட்டகமே என்று பாரதியை பாராட்டியவர் பாரதிதாசன். மலை வாழையல்லவே கல்வி நீ வாயார உண்ணுவாய் போயென் புதல்வி என பெண் கல்வி வேண்டியவர் பாரதிதாசன். கைம்பெண் மனத்தை ஆதரித்த துணிச்சலாக பாடிய முதல் கவிஞர் பாரதிதாசன். பிறவியில் உயர்வும் தாழ்வும் சொல்லல் மடமை, இந்த பிழை நீங்குவதே உயிர் உள்ளாரின் கடமை என்றவர் பாரதிதாசன். அருவிகள் வாயார தொங்கல் அடற்கொடி பச்சைப்பட்டே குருவிகள் தங்கக்கட்டி குளிர்மலர் மணியின் குப்பை என்றவர் பாரதிதாசன். காதல் இருவர் இருவர்களும் தம் கருத்தொருமித்த பின் வாதுகள் வம்புகள் ஏன், இதில் மற்றவர்களுக்கென்ன உண்டு என்றவர் பாவேந்தர். கிளையினில் பாம்பு தொங்க விழுதென்று குரங்கு தொட்டு விளக்கினை தொட்ட பிள்ளை அழகின் சிரிப்பு. சமுதாயத்தில் மண்டி கிடக்கும் மூட பழக்க வழக்கங்களை கண்டித்தவர் பாவேந்தர். சாவில் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணிந்து வேக வேண்டும் என்றவர் பாவேந்தர். வாடாது பூ போன்ற மங்கை நல்லாள் என்றவர் பாவேந்தர். தன்னை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விட்டுவிடு, தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே என்றவர் பாவேந்தர். திங்களோடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்றவர் பாவேந்தர். தமிழுக்கும் அமுதென்று பெயர் என்றவர் பாவேந்தர். இசைத்தமிழ் மொழி எமது என்றவர் பாவேந்தர். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் என்றவர் பாவேந்தர். ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவர் உணரப்பா நீ என்றவர் பாவேந்தர். ஒன் தமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம் என்றவர் பாவேந்தர். உயிர் போன்ற உங்கள் தமிழ் உரைத்த கால் கடவுளை கடவுள் உதை ஒப்பார் போயிலும் என்று நகையாடியவர் பாவேந்தர். கண்ணின் கடைக்கண் பார்வை காதலியர் காட்டிவிட்டால் என்று சஞ்சீவி பர்வதத்தில் பாடுகிறார். புரட்சி கவி பில்கணியத்தின் வார்ப்பு. கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் என்றார். மகளிரெல்லாம் கல்வி அறிவு ஒழுக்கமுள்ளவராயின் மருத்துவம் வேண்டாம் பிணிமூப்பு வாரா என்றார். கலப்பு மணம் ஒன்றே நல்வழிக்கு கைகாட்டி என்றவர் பாவேந்தர். குடும்ப கட்டுப்பாடு பற்றி இந்தியாவிலேயே முதலில் பாடிய கவிஞர் பாவேந்தர். நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்று பாடியவர். புதியதோர் உலகம் செய்வோம், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்றவர் பாவேந்தர். நெற்சேர உழுது உழுது பயன் விளைக்கும் நிறையுழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள் என்று கேட்டவர் பாவேந்தர். மானிட சமுத்திரம் நான் என்று கூறு என்றவர் பாவேந்தர். தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என்று பெரியாரால் பாராட்டப்பட்டவர் பாரதிதாசன். தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர். பொருளாளி திருடர்களை விளை விளை விளைவிக்கின்ற பொதுவுடைமையோன் திருட்டை களைவிக்கின்றான் என்றவர் பாவேந்தர். மண்ணாய் போக மண்ணாய் போக மனம் பொருந்தா மனம் மண்ணாய் போக மனம்னா இருவர் மனமும் உள்ளமும் ஒத்து திருமணம் செய்து கொள்ளாத அந்த வாழ்வியல் முறை மண்ணாய் போகட்டும் என்று சபிக்கின்றார். காதல் இருவர்தம் கருத்தும் ஒருமித்த பின் வாதுகள் வம்புகள் ஏன், இதில் மற்றவருக்கு என்ன உண்டு என கேட்டவர் பாவேந்தர். தமிழ் தாய்க்கு வரும் தீமை உமக்கு வரும் தீமை என்றோ என்றவர் பாவேந்தர். பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டின் மண்ணடிமை தீர்தல் முயற்கொன்பு என்று இதை ஏற்கனவே பார்த்துவிட்டோம் என்றவர் பாவேந்தர். முத்தமிழ் நாட்டு மானம் பெரிதென்று மூச்சு பெரிதில்லை கான் என்றவர் பாவேந்தர். மாங்குயில் கூவிடும் பூஞ்சூலை என்னை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்றவர். கேரிக்கையற்று கோரி கோரிக்கையற்று கிடக்கின்றது இங்கு வேரில் பழித்த பலா என்று நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம். தலைவாரி பூச்சூடு உன்னை பாடச் சாலைக்கு போவென்று சொன்னால் உன் அன்னை என்றவர் பாவேந்தர். பதினாறு வயதில் கல்லூரி பேச பேராசிரியராக பணியில் சேர்ந்த பாவேந்தர் சட்டப்பேரவை உறுப்பினராகவும் இருந்தார். ஆங்கில கவிஞர்களில் வண்ணக்கவிஞர் என்று சொல்லப்படக்கூடிய கீட்ஸினுடைய வரிகளுக்கு ஒப்பானவ கவிஞர் தமிழ் கவிஞர் என்றால் அது பாவேந்தரை மட்டுமே சாரும். பழைய கண்மூடி வழக்கத்தையும் பழம் பஞ்சாகம் என்றவர் பாரதிதாசன். கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன் பாரதிதாசன் என்னும் பெயர்களில் எழுதினார். சாய்ந்த தராசு, தலை ஆறு என்பன அழகான பாடல்கள். உள்ள பகுத்தறிவுக்கு ஒவ்வாத ஏடுகளை எல்லை அசைக்க முடி இயலாது என்றவர் பாவேந்தர் பாரதிதாசன். இப்படிப்பட்ட பாவேந்தர் பாரதிதாசனுடைய கவிதை வரிகளையும் அவர் இயற்றிய நூல்களையும் பார்த்தது நமக்கு பெருமை அளிக்கக்கூடிய ஒன்றாக உள்ளது. இந்த தகவல்கள் அனைத்தும் பல்வேறுபட்ட நூல்களிலிருந்து சேகரித்து இங்கு கூறப்பட்டுள்ளது. நல்முறையில் இதை மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.